அனைவருக்கும் வணக்கம். Welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. இது உங்கள் காவல் நேரம். இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னோடனே ஒரு முக்கியமான டாபிக். ஆக்சுவலா என்னதுன்னா இன்னைக்கு ஜிஎஸ்டியை பத்தி ஒரு முக்கியமான நியூஸ் ஒன்று வந்துருச்சு. அதை பேஸ் பண்ணி அந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அப்படின்றதையும் பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி என்ன என்ன சார் அப்படின்றதையும் கொஞ்சம் பார்த்துருவோம், சரிங்களா? சரி, இன்னொன்று பார்த்தோன்னா இந்த TNUSRB சைட்லேருந்து பிசிக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியே வந்துருந்துச்சு. அதற்காக நம்ம அகாடமியில வந்து ஸ்பெஷலாக என்ன பண்ணியிருக்கோம்னா மாண்புமிகு காவலன் அப்படின்ற ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அது விருப்பமுள்ள மாணவர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். ஜிஎஸ்டி அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த ஜிஎஸ்டி இதுக்கான ஃபுல் ஃபார்ம் நமக்கு தெரிஞ்சிருக்கும், கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ் அப்படின்வாங்க, சரிங்களா? ஓகேப்பா. நெக்ஸ்ட், இந்தியாவில் காணப்பட்ட பல்வேறு மறைமுக வரிகளுக்கு மாற்றாக தான் என்ன எடுத்துட்டு வராங்க இந்த ஜிஎஸ்டி, அதாவது சரக்கு மற்றும் சேவை வரி கொண்டு வரப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களா? அதே மாதிரி சரக்கு மற்றும் சேவை வரி இதுல மத்தியத்துக்கும் மாநில அரசுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு, வரி விதிக்கக்கூடிய அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்ற ஆர்டிகல் எதுனா இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ஏ தான், சரியா? சரக்கு மற்றும் சேவை வரிகள்ல மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கான அதிகாரத்தை பத்தி பேசுறது வந்து இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ஏ. அடுத்தது நூத்தி ஒன்னாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினாறு படி தான் இது வந்து ஜிஎஸ்டின்றதை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. அப்ப ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்துறதுக்கான சட்ட திருத்தம் நமக்கு கேட்கலாம், நூற்றி ஒன்றாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி பதினாறு, சரியா? நெக்ஸ்ட், பாராளுமன்றத்துல பாராளுமன்றத்துல எப்பன்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினேழு மார்ச் இருபத்தி ஒன்பதுல தான் என்ன ஆகுதுன்னா இது வந்து நிறைவேற்றப்படுகிறது, சரியா? அப்ப சட்ட திருத்தம் எப்ப கொண்டு வராங்க தெரியணும், பாராளுமன்றத்துல எப்ப நிறைவேற்றுறாங்க தெரியணும். நம்ம பார்த்திருப்போம், பாராளுமன்றத்துல ரெண்டு அவையிலையும் ஒப்புதல் கொடுத்து ஜனாதிபதி ஒப்புதல் அளிச்சா மட்டும்தான் ஜனாதிபதி வந்து எப்ப அவர் கையெழுத்து போடுறாரோ அன்னில இருந்து அது என்ன ஆகுது, சட்டமா மாறும் அப்படின்னு பார்த்திருக்கோம். அடுத்தது பாருங்களேன், இரண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒண்ணு முதல் நடைமுறைக்கு வந்தது. அப்ப ஜிஎஸ்டி எப்ப நடைமுறைக்கு வந்ததுன்னு நம்ம கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒண்ணு முதல் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது, சரிங்களா? அதே மாதிரி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு, அதாவது முதல் முதல்ல எந்த நாடு அறிமுகப்படுத்துன்னு கேட்கலாம். இந்த ஜிஎஸ்டி அப்படின்ற வரிய எந்த நாடு சார் அறிமுகப்படுத்தினாங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பிரான்ஸ்ல அறிமுகப்படுத்திருப்பாங்க, சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். இப்ப அப்படியே நம்ம இந்தியாவுக்குள்ள வந்துடலாமா? இந்தியாவுக்குள்ள வந்தோம்னா எந்த மாநிலம் முதல் முதல்ல அறிமுகப்படுத்துச்சுன்னு கேட்கலாம். முதல்லன்னு கேட்டாங்கன்னா அசாம்.
கடைசியாக யார் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க? நம்ம tamil nadu அக்செப்ட் பண்ணியிருக்கோம். கடைசி மாநிலமாக யாருன்னா tamil nadu. அப்ப நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, முதல் நாடுன்னு கேட்டாங்கன்னா பிரான்ஸ். அதே நம்ம இந்தியாவில முதல் மாநிலம்னு கேட்டாங்கன்னா அசாம். கடைசியாக இது tamil nadu இருபத்தி எட்டாவது மாநிலமா அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது ஜிஎஸ்டியோட ஒரு முக்கிய குறிக்கோள், ஒரு மோட்டோ, முக்கியமான மோட்டோ அப்படின்னு பார்த்தோம்னா ஒரே நாடு ஒரே சந்தை ஒரே வரி. இதுதான் ஜிஎஸ்டியோட ஒரு முக்கியமான மோட்டோவே. சரியா? ஒரே நாடு ஒரே சந்தை ஒரே வரி அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஜிஎஸ்டிக்கு ஒரு தந்தை இருப்பாரு. ஓகேவா? அந்த தந்தை முக்கியம். ஃபாதர் ஆஃப் ஜிஎஸ்டி அப்படின்னு நம்ம யாருன்னு பார்த்தோம்னா அடல் பிஹாரி வாஜ்பாய். பிஹாரி வாஜ்பாய் இவர் தான் தந்தை. ரொம்ப முக்கியம் பாது. ஜிஎஸ்டியோட ஃபாதர்னு நம்ம கேட்டாங்கன்னா அடல் பிஹாரி வாஜ்பாய் மறக்கக்கூடாது. ஓகேவா? சரி, அடுத்தது இன்டைரக்ட் டாக்ஸ் ஏன் கொடுத்துருக்காங்கன்னா ஜிஎஸ்டின்றது என்னது? ஒரு மறைமுக வரி தான். ஓகேவா? ஒரு கடைக்காரர் கட்ட வேண்டிய வரியை மறைமுகமா நம்ம மேல செலுத்துறாரு. அதை தான் நம்மள நம்ம செலுத்துறோம்ல போயிட்டு. அப்ப நம்ம வாங்கும் போது ஒரு பிஸ்கெட், ஒரு பத்து ரூபா பிஸ்கெட் பாக்கெட் வாங்கினா ஒரு பத்து ரூபா கொடுத்து வாங்குறோம். அதுக்கு ஜிஎஸ்டி போட்டு வந்திருக்கோம். அது யார் செலுத்த வேண்டியது? கடைக்காரர் செலுத்த வேண்டியது. ஆனா அது என்ன பண்றாரு? மறைமுகமா நம்ம மேல செலுத்துறாரு. ஓகே, அப்ப இது ஒரு மறைமுக வரி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட், இப்ப ஜிஎஸ்டி கவுன்சிலை பத்தி பேசுறது எது? Okay sir, goods and services tax சொன்னீங்க, எங்க அறிமுகம் ஆச்சுன்னு பார்த்தோம். இப்ப ஜிஎஸ்டியோட கவுன்சில், அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்கும்ல, அதை பத்தி பேசக்கூடிய ஆர்டிகல் எதுனா அது இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ. அதுதான் எதை பத்தி பேசுனா ஜிஎஸ்டி கவுன்சிலை பத்தி பேசுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ ஜிஎஸ்டியை நிர்ணயிக்குவதற்காக குடியரசுத் தலைவர் அமைக்கப்படும். அதாவது இந்த ஜிஎஸ்டி நிர்ணயிக்கிறதுக்காக குடியரசுத் தலைவரால் அமைக்கப்படுறது தான் இது, இந்த ஜிஎஸ்டி கவுன்சில். நெக்ஸ்ட், இந்திய நிதி அமைச்சர் தான் தலைவர். இதுக்கு தலைவர் யாரா இருப்பா? இந்திய நிதி அமைச்சர். இந்திய நிதி அமைச்சர் யாருப்பா? இப்ப நமக்கு நமக்கு நிர்மலா சீதாராமன் அம்மையார். ஓகே. அடுத்தது மாநில நிதி அமைச்சர் அதோடைய உறுப்பினர்களா இருப்பாங்க. மாநில நிதி அமைச்சர் என்னவா இருப்பாங்க? ஒரு மெம்பர்ஸா இருக்காங்க. சரிங்களா? அடுத்தது மத்திய அரசுக்கு ஒன் பை த்ரீ வந்து வாக்குரிமை கொடுத்துருக்காங்க. மாநிலத்திற்கு வந்து டூ பை த்ரீ வாக்குரிமை வந்து கொடுத்துருக்காங்க. முடிவு வாக்குன்னு பார்த்தோம்னா மூணு பை நாலு இருக்கணும். பெரும்பான்மையில் எடுக்கப்படுகிறது. ஒரு வரி கொண்டு வர வர போறாங்க அப்படின்னா அதோடைய முடிவு பாருங்களா மூணு பை நாலு பெரும்பான்மையே இருக்கணும். சரிங்களா? அடுத்தது ஜிஎஸ்டி தொடர்புடைய விதிகள் என்னென்ன விதியெல்லாம் ஜிஎஸ்டி தொடர்புடையது, என்னென்னலாம் ஜிஎஸ்டி தொடர்புடையதா இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா விதி இருநூத்தி நாற்பத்தி ஆறு ஏ இது என்ன சொல்லுது பாருங்களேன். ஜிஎஸ்டி குறித்து சட்டம் இயற்றும் அதிகாரம் பாராளுமன்றத்துக்கு உரியது. அப்ப ஜிஎஸ்டி பத்தி ஒரு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா அது யாருக்கு தான் முக்கியமா இருக்கு? பாராளுமன்றத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆர்டிகல் எது, அப்படின்னு சொல்லக்கூடிய சரத்து எது? இருநூத்தி நாற்பத்தி ஆறு ஏ. சரியா? அதே மாதிரி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ஏ நம்ம மேல பார்த்தோம். ஜிஎஸ்டி வரி விதிப்பு மற்றும் வசூலித்தல் தொடர்பான மத்திய மாநிலத்திற்கு உரிய அதிகாரம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். சரியா? அடுத்தது எழுபத்தி ஒன்பது ஏ இப்பதான் பார்த்தோம். ஜிஎஸ்டி கவுன்சில் தொடர்புடையது. தலைவர் வந்து மத்திய நிதி அமைச்சர், அதுல இருக்கிற மெம்பர்ஸ் யாரு? மாநில நிதி அமைச்சர் அப்படின்னு பார்த்தோமா. அவ்வளவுதான்ப்பா.
சரி, இன்னொரு ஆர்டிகல் கூட இருக்கும், அந்த கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ். இதுக்கான வரையறையை பத்தி பேசுவோம். எதுன்னு பார்த்தோம்னா முன்னூத்தி அறுபத்தி ஆறுல கிளாஸ் பன்னிரெண்டுன்னு படிப்போம். அதெல்லாம் அந்த அளவுக்கு போவோம், டெப்தா இருக்கும். நமக்கு வேண்டாம், நம்ம இது மூணு பார்த்தா முக்கியமா இருந்து போதும். ஓகேவா? அது வந்து ஜிஎஸ்டிக்கான வரையறையை பத்தி பேசுவோம். ஓகே, அடுத்தது ஒரு சின்ன ஃபேக்ட். ரெண்டாயிரத்துல வாஜ்பாய் மேற்கு வங்கத்தின் நிதி அமைச்சர் அசீன் குப்தா இவருடைய தலைமையில தான் ஒரு அதிகார குழுவை வந்து நியமிக்கிறாரு. ஓகேவா? அது தலைமையில ஜிஎஸ்டி வந்து கொண்டு வந்திருப்பா கொண்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலுல நிதி அமைச்சகத்தின் ஆலோசகர்களா, இது முக்கியம் ரொம்ப. அப்ப ஜிஎஸ்டி பரிந்துரைத்த கமிட்டின்னு கேட்கலாம், இது டாக்டர் எப்படி கேட்கணும். அப்ப ரெண்டாயிரத்தி நாலில் நிதி அமைச்சகத்தின் ஆலோசகர்களாக இருந்த விஜய் கேல்கர் ஜிஎஸ்டியை பரிந்துரைத்தார். அப்ப ஜிஎஸ்டியை பரிந்துரைத்த கமிட்டி எது? விஜய் கேல்கர் கமிட்டி அப்படின்றது ரொம்ப முக்கியம்பா. ஓகே, அடுத்தது போலாமா? மத்திய அளவில் ஜிஎஸ் ஜிஎஸ்டியின் கீழ் பின்வரும் வரிகள் இணைக்கப்படுகின்றன. என்னென்ன வரிலாம் மத்திய அரசு வந்து கலெக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது மத்திய கலால் வரி, கூடுதல் கலால் வரி, சேவை வரி, ஈடு செய் வரி, சங்கத்தின் சிறப்பு கூடுதல் வரி. இதே மாதிரி மாநிலத்துக்கு ஒரு அஞ்சாறு வரிகள் இருக்கும். அது என்னன்னு சும்மா பார்த்துக்கலாமே. மதிப்பு கூட்டல் வரி, வேல்யூ ஆடட் டாக்ஸ் அப்படின்வாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் விற்பனை வரி, நுழைவு வரி, ஆடம்பர வரி, கேளிக்கை வரி, கொள்முதல், நெக்ஸ்ட் லாட்டரி மற்றும் சூதாட்ட வரி. இதெல்லாமே மாநில அளவில் ஜிஎஸ்டி கீழ் பின்வரும் வரிகள் அப்படின்றத பார்த்துருக்கோம். ஓகே, இதுதான் taxes subsumes subsumed in G S T அப்படின்னு பார்க்குறோம். ஓகேவா? டாக்ஸஸ் சப்சியூம்டு இன் ஜிஎஸ்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வர் central excise duty, central excise duty, next service tax, luxury tax, value added, central sales tax, entry tax. இப்போ அங்கே பார்த்தோம்ல, அதுதான் இது. நெக்ஸ்ட் ஜிஎஸ்டி விலக்கு பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா மது, அடுத்தது பெட்ரோலியம், நெக்ஸ்ட் மின்சாரம். மின்சாரத்துல வந்து தற்காலிகமாக ஜிஎஸ்டி கவுன்சிலை தீர்மானிக்கிறது. ஓகேவா? அப்ப இதெல்லாம் இதுல இருந்து இதுக்கெல்லாம் ஜிஎஸ்டி வந்து விலக்கு கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றதெல்லாம் இங்க கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்த பொருட்கள் வேல்யூ ஆடட் டாக்ஸ் மற்றும் மத்திய கலால் வரியில் தொடரும். நெக்ஸ்ட் இந்த ஜிஎஸ்டியோட ஸ்லாப் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இடத்துல நல்லா பார்க்கணும் என்னன்னா ஜிஎஸ்டி ஸ்லாப் இங்க கொடுத்துருக்காங்களே, கீழே வந்து நம்ம இதுக்கு இன்னைக்கு வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வச்சிருக்கோம். ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் வந்து வச்சிருக்கோம். செப்டம்பர் இருபத்தி ரெண்டுல இருந்து நடைமுறைக்கு வரப்போகுது. சரிங்களா? நிர்மலா சீதாராமன் அம்மையார் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. கரண்ட் அஃபேர்ஸ் எக்ஸ்க்ளூசிவா போயிட்டு இருக்கு நியூஸ். அதை வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நம்ம எதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம்? இந்த G S T slab zero, five percent, twelve percent, eighteen percent, twenty eight percent இதை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம் இல்ல. இப்போ பாருங்க, கோல்டுக்கான ஜிஎஸ்டி த்ரீ பர்சன்ட் நமக்கு தெரியும். விலை மதிப்புள்ள கற்களுக்கு ஜிஎஸ்டி வந்து zero point two five percentage நிர்ணயிச்சாங்க. அதுவும் நமக்கு பார்த்துருப்போம். நெக்ஸ்ட் ஜிஎஸ்டி என்பது விற்பனையின் விற்பனையின் மேல் சுமத்தப்படும் வரியாகும். நெக்ஸ்ட் ஒரு நாடு முழுவதுக்குமான ஒரே மறைமுக வரியாக ஜிஎஸ்டி உள்ளது அப்படின்றதான் தெரியும் நமக்கு. சரி, அடுத்தது இப்ப சிஜிஎஸ்டி, இந்த எஸ்ஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டின்னு கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் என்னன்னு பார்த்துலாமே. சிஜிஎஸ்டினா ஒன்றும் இல்லை, மாநிலத்திற்குள் நடைபெறுகிற விற்பனையில் மத்திய அரசால் வசூலிக்கப்படுறது தான் என்னது இந்த சிஜிஎஸ்டி. சிஜிஎஸ்டினா சென்ட்ரல் ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? நெக்ஸ்ட் எடுத்துக்காட்டு பார்த்தலாம். மாநிலத்திற்குள், யூனியன் பிரதேசத்திற்குள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, Central Goods and Services Tax, அதுதான் அவருடைய ஃபுல் ஃபார்ம். நெக்ஸ்ட் எஸ்ஜிஎஸ்டி, அங்கே சென்ட்ரல் இருக்குன்னா இங்கே என்ன வரும்? ஸ்டேட்னு வரும், அவ்வளோதான். இப்போ மாநிலத்திற்குள் நடைபெறும் விற்பனையில் மாநில அரசால் வசூலிக்கப்படுவது. எடுத்துக்காட்டு பார்த்தோன்னா மாநிலத்திற்குள் அப்படின்னா யூனியன் பிரதேசத்துக்குள், அது வந்து ஸ்டேட் ஜிஎஸ்டி. அங்கே மத்தியன்னு பார்த்தா இங்கே மாநிலம், அது பார்க்கணும். அப்போ எஸ்ஜிஎஸ்டினா ஸ்டேட் ஜிஎஸ்டி அப்படின்றத நான் வச்சுக்கோ. நெக்ஸ்ட் ஐஜிஎஸ்டி, ஐஜிஎஸ்டினா வேற ஒன்றும் இல்லை, இன்டகிரேட்டட் ஜிஎஸ்டி அப்படின்வாங்க. இன்டகிரேட்டட், அந்த ஐக்கான ஃபுல் ஃபார்ம் இதுதான். ஓகேவா? மாநில அரசிற்கு இடையேயான விற்பனை மத்திய அரசால் வசூலிக்கப்படுவது ஆகும். ஓகேவா? அப்ப மாநில அரசுக்கு இடையான விற்பனையை யார் வசூலிக்கிறாங்க? மத்திய அரசால் வசூலிக்கப்படுவது ஆகும் அப்படின்னு இருக்காங்க. நெக்ஸ்ட் பாரு, எடுத்துக்காட்டு மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து tamil nadu பொருள் விற்பனை. ஓகேவா? மகாராஷ்டிரா மாநிலத்தில் தமிழ்நாட்டிலுடைய பொருள் விற்பனை, இதுல வந்து யாரு டாக்ஸை கலெக்ட் பண்றாங்கன்னா மத்திய அரசுக்கு அந்த பவர் இருக்கு அப்படின்றத மாறணும். ஓகே, ஜிஎஸ்டி சரக்கு மற்றும் சேவை விற்பனையில் உள்ள அடித்தள விலையை நீக்கியது. இது வரிக்கு வரி என்பதை நீக்கியதால் பொருட்களுக்கான செலவு குறைகிறது அப்படின்றத பார்க்குறோம். ஓகே, நெக்ஸ்ட் வேற என்ன பார்த்தோம்னா வேட் வேல்யூ ஆடட் டாக்ஸ் வந்து பல்முனை வரி அப்படிலாம் அடித்து அடித்தள விலை இல்லாததுன்னு மேலே பார்த்துருந்தோம். நெக்ஸ்ட் வந்து ஜிஎஸ்டியோட பயன்கள் கொடுத்துருக்காங்க பாரு. அடுக்கு விளைவை அகற்றுதல், பல வகையான வரிகள் இல்லை, அதாவது எல்லாமே ஒரே டாக்ஸை கம்பைன் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்து சந்தை துண்டாக்கப்படுதலை தடுக்கப்படுகிறது. ஒரே நாடு ஒரே வரி கடன் அமைப்பு, மேலே வந்து ஒரே நாடு ஒரே வரி ஒரே சந்தை, அதை பார்த்தோம் மோட்டோ. நெக்ஸ்ட் வரி ஏய்ப்பு குறைவு, அது ரொம்ப முக்கியம். சரியா? அடுத்தது பார்த்தோன்னா பெனிஃபிட்ஸ் ஆஃப் ஜிஎஸ்டி. ஓகே, அது பிக்சர் ஒன்றும் இல்லை பாது. நெக்ஸ்ட் கரண்ட் அஃபேர்ஸ். இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோன்னா என்ன, இது இது ரிலேட்டடாக இன்னைக்கு என்ன நியூஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? அந்த கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோன்னா இங்கே லான்ச் பண்ணியிருக்காங்க ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அப்படின்றது. ஓகேவா? இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, இந்த ஜிஎஸ்டி வரி இனி ஐந்து பர்சன்டேஜ், ரொம்ப ரொம்ப நல்லா கவனிச்சுக்கோ, அஞ்சு பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் ஆகிய வடிவங்களில் மட்டும் இருக்கும். சொகுசு பொருட்களுக்கு மட்டும் எவ்வளவு சொல்லியிருக்காங்க? நாற்பது பர்சன்டேஜ். அப்ப ரெண்டே ஸ்லாப் தான். எது? அஞ்சு பர்சன்டேஜ் ஒன்று, பதினெட்டு பர்சன்டேஜ் ஒன்று. இன்னொன்னு சொகுசு பொருட்கள், சொகுசு பொருட்கள் என்ன? இந்த பெரிய பெரிய காரு, அது இப்ப தனியாக பிரைவேட் ஜெட் வச்சிருப்பாங்க பெரிய பெரிய பணக்காரங்க. அதுக்கப்புறம் இந்த புகையிலை, நெக்ஸ்ட் பான் மசாலா, இந்த மாதிரி உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களுக்கு நாற்பது பர்சன்ட் ஜிஎஸ்டி வச்சிருக்காங்க. சரியா? அடுத்தது பாரு, எதற்கெல்லாம் ஜிஎஸ்டி இல்லைன்னு கேட்குறாங்க. எதற்கெல்லாம் இல்லைன்னா பென்சில், இரேசர், புத்தகம், மேப்பு, சார்ட்டு, நெக்ஸ்ட் கிரையான்ஸு போன்ற பொருட்கள் மீது வரி கிடையாது. நல்ல விஷயம். தனிநபர்கள் குடும்பங்களின் மருத்துவ காப்பீட்டுக்காக ஜிஎஸ்டி கிடையாது. அற்புதம் இதுவும். நெக்ஸ்ட் உயிர் காக்கும் மருந்துகள் மீதும் ஜிஎஸ்டி கிடையாது. சரியா? ஒரு நல்ல விஷயத்தை எடுத்துட்டு வந்திருக்காங்க. நெக்ஸ்ட் திருத்தப்பட்ட ஜிஎஸ்டின்னு பாருங்களேன். அதான் இந்த ஜிஎஸ்டில என்னென்னலாம் திருத்திருக்காங்க, என்னென்னலாம் மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ஓகேவா? ஒன்றும் இல்லை, பான் மசாலா இப்போ தானே பார்த்தோம். அந்த புகையிலை, குட்கா, அப்புறம் இந்த பான் மசாலா, இதுல நம்ம உடம்ப பாதிக்கக்கூடிய விஷயங்கள், இதுல எல்லாத்துலயுமே பார்த்தோம்னா இந்த ஜிஎஸ்டி வரி வந்து என்ன பண்ணிருக்காங்க, அதிகமா நாற்பது பர்சன்ட் வந்து சுமத்திருக்காங்க. அதை கொடுத்துருக்காங்க பாரு. பான் மசாலா, சிகரெட்டு, குட்கா, ஜர்தா, அப்புறம் கார்பனேட் குளிர் பானங்கள், நெக்ஸ்ட் வந்து சோடா போன்றவருக்கு போன்றவற்றிற்கு நாற்பது பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி வந்து நிர்ணயிச்சிருக்காங்க.
அதே மாதிரி ஏசி, டிவி, சிமெண்ட் அனைத்து மோட்டார் வாகனங்களுக்கும். நெக்ஸ்ட் இது நல்லா நோட் பண்ணோம். மோட்டார் வாகன பாகங்கள் கீழே வந்து என்ன சொல்லியிருப்பான்னா த்ரீ ஃபிஃப்டி சிசி பைக் சொல்லியிருப்பான். அதுக்கு வந்து நாற்பது பர்சன்ட் இருக்கும். அதனால இது நல்லா பார்த்துக்கோ, ஓகேவா? ப்ரொஜெக்டர் மீது பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரியை வந்து செலுத்தியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வெண்ணெய், பால் பொருட்கள், குழந்தைகள் நாப்கின், தையல் உபகரணம் இதெல்லாம் எவ்வளோ செட் பண்ணியிருக்காங்கன்னா வெறும் அஞ்சே அஞ்சு பர்சன்ட் தான். அப்ப ஒரு பாமர மக்களுக்கு தேவையான அளவு தான் இந்த ஜிஎஸ்டின்றதை எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த அந்த கான்செப்டை புரிஞ்சுக்கோ. ஜிஎஸ்டி கான்செப்டை ஒரு பாமர மக்களுக்கு தேவையான அளவு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த நாற்பது சதவீதம்ன்றது நல்ல பணக்காரங்க இருப்பான் பாத்தியா, அந்த அவங்களுக்கு ஈக்குவலா ஃபிக்ஸ் பண்ற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஐந்து பர்சன்ட் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் டிராக்டர், விவசாய உபகரணங்கள், பேண்டேஜ் போன்ற மருத்துவ உபகரணங்கள், மூக்கு கண்ணாடி, ஷாம்பு, சோப்பு மீது எவ்வளோ ஜிஎஸ்டி அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து வரி விதிச்சிருக்காங்க. Next three fifty C C engine, அதாவது முந்நூற்றி ஐம்பது சிசி இன்ஜின் பார்ப்போம்ல, இரநூத்தம்பது முந்நூற்றி ஐம்பதுன்னு. அப்போ அந்த முந்நூற்றி ஐம்பது சிசி இன்ஜின் அது கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருக்கும், வேற ஒன்றும் இல்லை. வாகனங்கள், சொகுசு கார்கள் மற்றும் தனியார் பயன்படுத்தும் விமானங்களுக்கு நாற்பது பர்சன்ட் ஜிஎஸ்டி வந்து வரி விதிச்சிருக்காங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தது உரங்களுக்கான ஊரகங்களுக்கான மூலப்பொருட்களுக்கு இனி ஐந்து பர்சன்ட் மட்டுமே ஜிஎஸ்டி வரி ஆகும் அப்படின்றத பார்த்துக்கிறோம். ஓகேவா? சரி, ஓகேப்பா. எனக்கு தெரிஞ்சு இந்த ஜிஎஸ்டி டாபிக் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கூட லிங்க் பண்ணி இன்னைக்கு வந்து இதை முடிச்சிருக்கோம். அப்போ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல நமக்கு என்ன கேள்வி கேட்டிருக்காங்க, அப்போ அந்த ஸ்லாப் முக்கியம். அப்போ ஐந்து பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் அந்த ரெண்டு ஸ்லாப் இருக்கா, அந்த ரெண்டு ஸ்லாப் ரொம்ப முக்கியம். அப்போ மனிதனை பாதிக்கக்கூடிய வகையில ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருட்களுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? நெக்ஸ்ட் பார்த்தோம்னா இந்த ஜிஎஸ்டி டாப்பிக்கை அந்த ஸ்லாப்ல இருக்கிறத மட்டும் தனியாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ வந்து இது எப்போ நடைமுறைப்படுத்த போறாங்கன்ற டேட்டு முக்கியம், செப்டம்பர் இருபத்தி ரெண்டு அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, thank you.